இங்கே பாருங்கள், idiyappam with white kurma, super combination. அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இடியாப்பத்துக்கு பண்ணுவாங்க இல்லையா ஒயிட் குருமா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிம்பிளான டிஷ் தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு டென் மினிட்ஸில் வந்து நம்ம இதை குக் பண்ணிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு கேரட், ஒரு அஞ்சு பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் முடி துருவின தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஒரு சுண்டு விரல் சைஸுக்கு வந்து பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. அதனோடு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா முந்திரி பார்த்தீங்களா, இவ்வளோ தான். ஒரு ஏழு எட்டு முந்திரி போட்டுக்கோங்க. இது எப்படின்னா திக்காக்கும், அதே சமயம் வந்து டேஸ்ட் கொடுக்கும். பொட்டுக்கடலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அவ்வளோதான். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நான் சா சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து இதை குக்கரில் தான் பண்ண போகிறோம். குக்கரில் பண்ணால் ஒரு டென் மினிட்ஸில் வந்து இது ரெடி ஆகிடும். ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டிங்கன்னா நல்லா, எனக்கு தெரிஞ்சு ஒரு விசிலேயே வந்து வெஜிடபிள்ஸ் வந்து வெந்துடும். நீங்கள் டூ ஆர் த்ரீ விசில்ஸ் போதும் இது சரியாக வர்றதுக்கு. அதுவும் இல்லாமல் எல்லா காய்கறியும் இதில் வதக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி வதக்கணுங்கிற அவசியம் இல்லை. பார்த்திங்கன்னா ஒரு two or three spoon oil விட்டுக்கிறேன். சிம்மில் வச்சுருங்க கடுகு பொரியிற வரைக்கும், இல்லைன்னா ஆவி அதிகமாக வந்துடும். எண்ணெய் காயுது, நம்ம அப்படியே கடுகு போட்டுருவோம். வெங்காயம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும். மீதி வெஜிடபிள்ஸ் எல்லாம் நீங்கள் அப்படியே போடணும். தக்காளி வந்து வதக்கக்கூடாது. தக்காளி வதக்குனீங்கன்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடும். அதே மாதிரி காரத்துக்கும், இது ஒயிட் குருமா இல்லையா, அதனால் மஞ்சத்தூள் தேவை கிடையாது. காரத்துக்கு ரெட் சில்லி போட வேண்டாம். நம்ம க்ரீன் சில்லி ரெண்டு எடுத்துருக்கோம் இல்லையா, அதுவே போதும். ஏன்னா இடியாப்பத்துக்கு காரம் இல்லாமல் பண்ணுற குருமா இது குழந்தைகளுக்கு நல்லது. என்ன சொல்கிறது, ஏஜ் ஆனவங்க, மெடிசன் அதிகமாக எடுத்துக்கிறவங்களுக்கெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா வெஜிடபிள்ஸ் அதிகம். இன்னொன்று ஒன்று, இதில் நான் பட்டாணியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 அரை கை அளவுக்கு நான் பட்டாணி போட்டிருக்கேன். இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. மித்தபடி கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, தக்காளி இதெல்லாம் கண்டிப்பாக தேவை. கடுகு புரிஞ்சிருச்சு. நம்ம இதில் வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும்.
அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதையெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். என்னென்னா தேங்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு, முந்திரி, பொட்டுக்கடலை, இதை எல்லாத்தையும் நான் வந்து ஸ்பைனாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் வந்து நம்ம நல்லா அரைச்சாச்சு. பேஸ்ட் மாதிரி நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, பட்டை, கிராம்பு, சோம்பு, முந்திரி எல்லாமே அரைச்சாச்சு. இது வந்து இதில் வெங்காயம் வதங்கிருச்சு. இதோட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நம்ம போட்டுடலாம். சும்மா ஒரு மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுட்டு பண்ணிக்கலாம். நான் உருளைக்கிழங்கு வந்து மேக்ஸிமம் எது செஞ்சாலும் தோலோடு தான் போடுவேன். ஏன்னா உருளைக்கிழங்குல இருக்கிற தோலில் தான் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நான் தோலோடு தான் நான் போடுவேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லா டிஷ்ஷுக்கும் வந்து தோலோடு தான் போடுவேன். இந்த என்ன சொல்கிறது, உரு உருளைக்கிழங்கு மசியல் அதெல்லாம் பண்ணும்போது மட்டும்தான் நான் வந்து தோல் பீல் பண்ணுவேன். இதனோட நம்ம என்ன பண்ணிடலாம்னா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த பேஸ்ட், இதை வந்து ஊற்றிடலாம். இதில் வேறு எதுவுமே போட தேவையில்லை. நீங்கள் என்ன சொல்கிறது, ஹோட்டல் டேஸ்ட்டுக்கு இது அப்படியே வரும். அதே மாதிரி இதில் வந்து கலருக்கோ எதுவுமே பண்ண தேவையில்லை. இங்கே பாருங்கள் எப்படி ஆகுதுன்னு. எதுக்கு நம்ம தக்காளி இதெல்லாம் வதக்கிறது இல்லை அப்படின்னா, வதக்கணும்னா கலர் சேஞ்ச் ஆகும். ரெடி ஆனோன்னு காமிக்கிறேன். இதில் வந்து என்னென்னா சால்ட் ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். இதுக்கு உப்புமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போட வேணாம். நான் கல் உப்பு தான் சேர்த்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நான் வந்து குக்கர் க்ளோஸ் பண்ண போகிறேன். ஒரு த்ரீ விசில்ஸ் அவ்வளோதான். க்ளோஸ் பண்ணியாச்சு. குக்கர் வந்து திறந்தாச்சு. நான் மிக்ஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், கடையில் எப்படி வாங்குகிறோமோ அந்த அளவுக்கு அதே டேஸ்ட்டில் இருக்க போது ஒயிட் குருமா. வீட்டில் செஞ்சு பாருங்கள், சேம் டேஸ்ட் அப்படியே இருக்கும். கலர் சேஞ்ச் ஆகலைங்க பார்த்தீங்களா? நீங்கள் மஞ்சத்தூளோ மிளகாத்தூளோ போடாதீங்க. அதே மாதிரி தக்காளி வந்து வதக்க வேண்டாம், கட் பண்ணி அப்படியே போட்டிங்கனாவே போதும். அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு அப்படியே ஃபில்டர் ஆயிரும், நல்லாவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends. வேறு ஏதாவது உங்களுக்கு சமையல் இது வேணும் அப்படின்னாலும் உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் அளவு எல்லாமே வந்து நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். இங்கே பாருங்கள், idiyappam with white kurma, super combination. அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.